Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அந்த ரவை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அந்த ரவையோடைய பால் பவுடர் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா சேர்த்துக்கலாங்க. இது அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம தயிர் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வந்து தயிர் தேவைப்படும். அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்துலேயும் இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு தட்டு போட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து சர்க்கரை பாகுப்பதம் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி லைட்டாக அந்த பிசு பிசுப்பாக இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாங்க. இது ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போது இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் காட்டனில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் கை வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு இடத்துலையும் மட்டும் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாங்க. ஒரு சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ண தேவையில்லைங்க. மீடியம் சைஸில் நம்ம ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு ஹோல் சென்டரில் வந்து ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, ஒரு கால் மணி நேரம் மட்டும் வச்சுருந்தா போதுங்க. அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த சென்டரில் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கத்தி யூஸ் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜாமுன் எல்லாம் வந்து வெடிப்பு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன உருண்டைகள் பிடிக்கிற கொஞ்சம் டைம் எடுக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் இந்த மெத்தட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உள் சைடும் நல்லா வேகுங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா மாவு மாவாக இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் டார்க் கலராக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட் கலராக வேணும் அப்படிங்கிறவங்க இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கலாங்க. எடுத்து எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஆல்ரெடி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதோட சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை பாகு வந்து லைட்டாக ஆறிடுச்சு அப்படின்னா லைட்டாக மட்டும் சூடு பண்ணி எடுத்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நைட் டைம் செஞ்சிங்க அப்படின்னா காலையில் சாப்பிடும்போது நல்லா ஜீரால ஊறி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை வந்து காலையில் டைம் செஞ்சிங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரமாவது அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடியாக இருக்குது இல்லைங்களா. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.